அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி முதலாவது சனிக்கிழமையில் எந்த விதமான நைவேத்தியம் படைத்து வழிபட்டால் பரம்பொருள் பெருமாளுடைய அருள் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புரட்டாசி மாதம் முழுவதும் பரம்பொருள் பெருமாளுக்கு மிகவும் உகந்த மாதமாகும். அதிலும் புரட்டாசி மாதத்தில் தான் பெருமாள் தான் விரும்பிய திருமலையில் தனது திருவடியை பதித்ததாக புராணங்கள் கூறுகின்றன. புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரவல்லது. விரதம் என்றால் உபவாசம் இருப்பதுடன் இடைவிடாது இறைவனின் திருநாமத்தை கூறிக்கொண்டு இருப்பதுதான் அல்லது பெருமாளுடைய நினைவிலேயே இருப்பதாகும். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த புரட்டாசி மாத முதல் சனிக்கிழமையில் பெருமாளை நினைத்து வழிபடுவோருக்கும் நெய்வேத்தியம் படைப்போருக்கும் அவ்வளவு சிறப்பு இருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமையில் தலிகையிடுவதற்காக சமைக்கும் பெண்கள் பரம்பொருள் பெருமாளுடைய திருநாமத்தை மனதில் சொல்லிக்கொண்டே சமையல் பணிகளை செய்தால் கூடுதல் சிறப்பம்சம். இதனால் அந்த பிரசாதத்தை சாப்பிடுபவர்களுக்கு பெருமாளின் அருள் கிடைப்பதுடன் நோய்கள் எதுவுமே அண்டாது ஆரோக்கியமாக இருப்பார்கள் என்பது ஐதீகம். புரட்டாசி மாத விரதத்தின் மகிமை புரிந்து கொண்டு அதற்குரிய வழிபாட்டினை தொடர்ந்து மேற்கொண்டால் அதன் பலனை முழுமையாக அடையலாம் என்பது அந்த ஆண்டவனின் விதி. புரட்டாசி மாதத்தின் சிறப்புக்குரிய பெருமாள் வழிபாட்டிற்குரிய திருநாளாகும். அவற்றில் அந்த 30 நாட்களுமே பெருமாளுடைய நாட்களாகும். அவற்றில் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் பெரும்பாலும் பெருமாளை விரதமிருந்து வழிபட்டு அவருடைய அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான திருநாளாகும். முக்கியமாக இந்த சனிக்கிழமையில் புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் இருக்கின்றன. அந்த சனிக்கிழமையில் மாபெரும் சிறப்பு மிக்கது. புரட்டாசியின் அனைத்து சனிக்கிழமையிலுமே தலிகையிட்டு வழிபடுவதில் வழக்கம் சிலருக்கு இருக்கிறது. சிலர் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமையில் தலிகையிடுவார்கள். இருப்பினும் ஒரு சிலர் முக்கியமாக இந்த முதல் சனிக்கிழமைகளில் தலிகை முக்கியமாக இடுவார்கள். மாவிளக்கு வழிபாடு போன்றவற்றை கண்டிப்பாக மேற்கொள்வார்கள். முதலாவது சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தலிகையிட்டு வழிபடும் போது அந்த பிரசாதத்தை நாம் சாப்பிட வேண்டும் என்பது ஐதீகம். முதலில் நீங்கள் பெண் குழந்தைகளுக்கு கொடுத்து விட்டுத்தான் அடுத்தவர்களுக்கு நீங்கள் நெய்வேத்தியம் சாப்பிட கொடுக்க வேண்டும், நீங்களும் சாப்பிட வேண்டும். முக்கியமாக இதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த முதலாவது சனிக்கிழமையில் முக்கியமாக மகாலயபட்சம் வருகிறது. அதனால்தான் புரட்டாசியின் முதல் சனிக்கிழமை மாபெரும் சிறப்பு மிக்கது என கூறுகிறார்கள். அதில் முன்னோர்கள் வழிபாடு எப்படி என்றால், முன்னோர்களுடைய மகாலயபட்சத்தில் இந்த சனிக்கிழமை வருகிறது. இந்த மகாலயபட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக பெரியோர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்கள். அனைத்து பிரச்சனைகளையும் ஒளிந்தே தீரும். பெரியோர்களுடைய சாபம் முதலில் அந்த குடும்பத்தில் இருக்கும் ஆண் குழந்தைகளைத்தான் தாக்கும். அவர்களுக்கு ஆண் குழந்தைகள் அவர் பெற்றோர்களுடைய சொல் பேச்சு கேட்க மாட்டார்கள். அடுத்ததாக அவர்களுக்கு கண்டிப்பாக பிள்ளை எனது ஆண் பிள்ளை பிறக்காது, ஆண் பிள்ளை பிறந்தாலும் இறந்து இருக்கும். இதெல்லாம் முன்னோர்களுடைய சாபம். ஆதலால் நீங்கள் இந்த புரட்டாசி மாத மகாலயபட்சத்தில் சிறப்பாக வழிபடுங்கள். அடுத்ததாக புரட்டாசி சனிக்கிழமையில் சனி தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக இந்த சனிக்கிழமையில் வழிபாடு செய்து வந்தால் பெருமாளுடைய நலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
புரட்டாசி சனிக்கிழமையில் காலையில் சீக்கிரம் எழுந்து, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரமான 4 மணி முதல் 6 மணிக்குள் சீக்கிரம் இருந்து வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு முதலில் பரம்பொருள் விநாயகப் பெருமானை நினைத்து ஒரு மஞ்சளை பிள்ளையாராக பிடித்தோ அல்லது மாட்டு சாணத்தால் பிள்ளையார் பிடித்தோ அதற்கு அருகம்புல் சாத்தி நெய்வேத்தியம் படைத்து சிறிதளவில் கொழுக்கட்டை தயார் செய்து விநாயகப் பெருமானை நினைத்து, நாங்கள் இந்த புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு செய்கிறோம், நீங்கள் கண்டிப்பாக இந்த வரத்தை கூட இருந்து நினைத்து தருவாயா கணபதியே என மனதில் நினைத்து கொண்டு இந்த முதல் சனிக்கிழமையில் பூஜையை, பெருமாளுக்குரிய பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். எந்த கடவுளை முதலில் வணங்குவதற்கு முன்னும் பரம்பொருள் கணபதியை வணங்கிவிட்டு பிறகுதான் மற்ற தெய்வங்களை எல்லாம் வணங்க வேண்டும். அதுவே முழு முதற் கடவுளான அவருக்கு கொடுக்கக்கூடிய முழு முதற் மரியாதையாகும். பரம்பொருள் பெருமாளை நினைத்து சீக்கிரம் எழுந்து குளித்து முடித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து பெருமாள் படத்தை சுத்தம் செய்து வாசனை மலர்களை கொண்டு அலங்காரம் செய்ய வேண்டும். எத்தனை மலர் கொண்டு அலங்கரித்தாலும் கண்டிப்பாக பெருமாளுக்கு துளசி சாற்ற வேண்டும். தாமரை படைத்து வழிபடுவது சிறப்பம்சத்தை, இன்னும் கூடுதல் சிறப்பம்சத்தை தரும். தழுகையிடும் போது சிலர் 5 வகையான சாதம் செய்து அதில் பெருமாளுடைய திருமுகத்தை அமைத்து வழிபாடு செய்வார்கள். அப்படி செய்ய முடியாதவர்கள் சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், எலுமிச்சம் அல்லது நெல்லிக்காய் சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம் ஆகிய 5 வகையான சாதங்களை வரிசையாக இலையில் போட்டு படைத்து வழிபடுவார்கள். 5 வகை சாதம் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் வடை பாயாசத்துடன் சமைத்த உணவை இலை போட்டு படைப்பார்கள். எப்படி படைத்தாலும் தழுகையிடும் போது கண்டிப்பாக அதில் சர்க்கரை பொங்கல் இடம்பெற வேண்டும். அவல் பாயாசம் செய்து படைப்பது கூடுதல் பலனை தரவல்லது. முக்கியமாக இந்த நேரத்தில் காலை ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரம் பார்த்து தளிகையிட வேண்டும். முக்கியமாக சனிக்கிழமை காலை 9 மணி முதல் 10:30 ராகு காலமும், பகல் 1:30 மணி முதல் 3 வரையில யமகண்ட நேரமும். இதனால் காலை 11 மணிக்கு மேல் பிரசாதம் தயாரிக்கும் வேலைகளை துவங்கி பகல் 1:20 மணிக்கு முன்பாக தளிகை போட்டு வழிபாட்டை நிறைவு செய்து விடுங்கள். கண்டிப்பாக பெருமாளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். முந்தைய காலத்தில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மஞ்சள் ஆடை உடுத்தி நெற்றியிலும் உடுப்பிலும் திருமண் இட்டு கொண்டு ஒரு செம்பில் நாமம் உறைந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என முழக்கம் சொல்லிக்கொண்டு அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளில் அரிசியை தானமாக பெற்று அந்த அரிசியை கொண்டு பிரசாதம் செய்து தழுகியிட்டு வழிபடுவார்கள். இதில் அனைவரின் பக்தியும் பங்கும் தானமும் இணைந்து இருப்பதனால் இப்படி தழுகியிடும் பிரசாதம் பெருமாள் கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு நமக்கு அருள் செய்து வந்தார். வாய்ப்பு இருப்பவர்கள் தற்போது இதை செய்யலாம். தழுகையிட்டு வழிபடும் போது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் வீட்டிற்கு அழைத்து வந்து உணவும் அழைக்கலாம். இது பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு சிறந்த வழிபாடாகும். இவ்வளவு சிறப்புமிக்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்து வாருங்கள். அவ்வளவு சிறப்புமிக்க இந்த வழிபாட்டில் கண்டிப்பாக புரட்டாசி சனிக்கிழமையில் நாங்கள் கூறும் இந்தவாறு கண்டிப்பாக தலிகையிட்டு பரம்பொருள் பெருமாளை வழிபடுங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். பெருமாளை வழிபட உகந்த மாதமான புரட்டாசி மாதம் தொடங்கியுள்ள நிலையில் இந்த மாதத்தில் ஒவ்வொரு சனிக்கிழமை மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. இந்த மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் துன்பங்கள் விலகி வளமான வாழ்வு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது நல்லது. அப்படி விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் புரட்டாசி சனிக்கிழமையில் அவரவர் குடும்ப வழக்கப்படி மாவிளக்கேற்றி பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபட்டு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளுடைய அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கென ஒரு விசேஷம் இருக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவர்கள் அவதரித்தார். அதன் காரணமாக அவரால் ஏறும் கெடுப்பலன்களை குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குவது சிறப்பு மிக்கது. இது வழக்கத்தில் இருக்கிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.